ஹை ஃப்ரெண்ட்ஸ், முருகனை நினச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திதியில் சஷ்டி திதியும் கிருத்திகையையும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம முருகனை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வர்றப்ப நம்ம வேண்டுதல்கள்லாம் சீக்கிரமே நிறைவேறும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. விரதம் இருந்து அவரை வழிபடுறது நல்லது. ஆனால் விரதம் இருக்க முடியாதவங்க ஓம் சரவண பவன் திரும்ப திரும்ப அவரோட அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றது கூட ரொம்ப சிறப்பானது. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் எல்லாம் நம்ம முருகருக்குரிய பாடல்கள்லாம் பாடிட்டு அன்னைக்கு அவரை நினச்சி விரதம் இருந்துட்டு வர்றப்ப நம்ம கோரிக்கைகள்லாம் சீக்கிரமே நிறைவேறும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. குழந்தை பாக்கியம் எல்லா பாக்கியத்துக்காகவும் முருகரை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கோயிலுக்கு பக்கத்தில் முருகர் கோவில் இருந்தால் கோவிலில் போய் நாம் 6 தீபம் ஏற்றி வச்சுட்டு, பிள்ளையாருக்கு ஒரு தீபம், அப்புறம் முருகருக்கு 6 தீபம் ஏற்றி வச்சு அன்னைக்கு வழிபாடு செய்கிறதும், விரதம் இருக்கிற அன்னைக்கு வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். அப்படி நாம் செஞ்சுட்டு வர்றப்ப சீக்கிரமே அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறும்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி திருவிழா அப்போ பல கோடி மக்கள் அங்கே வந்து விரதம் இருக்கிறதையும், அன்னைக்கு சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் வர்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முருகப்பெருமான் அந்த அளவுக்கு கருணை செஞ்சிட்ருக்கிறதுனால தான் மக்கள் விரும்பி விரதத்தை இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் வேணும்ன்ட்டு அந்த மாதிரி விரதம் இருக்கிறப்ப சீக்கிரமே அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆனால் முருகர் நாமத்தை சொல்லி முருகரை திரும்ப திரும்ப நாம் நினச்சிட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்கிறப்ப தான் நம்ம வேண்டுதல்கள்லாம் விரைவில் நிறைவேறும்னு சொல்லி பெரியவங்க வீட்டில் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப அவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி மலர் வச்சு அர்ச்சனை செய்யலாம், தீபம் ஏற்றி வரலாம். வெள்ளிக்கிழமையும் செவ்வரளி மலர், அவருக்கு பிடிச்சது செவ்வரளி மலர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர்றப்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போவுமே நாம் வந்து விரதம் இருக்க முடியாதவங்க, பட்னியாக இருக்க முடியாதவங்க வந்து முருகர் திருநாமத்தை சொல்லிக்கிட்டு அவரை நினச்சி அவர் கோவிலுக்கு போகலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட அவரோட திருவுருவத்தை முன்னாடி ஃபோட்டோ எப்படியும் வீட்டில் வச்சுருப்போம், அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு அவரை வணங்கிட்டு வர்றப்ப ரொம்ப நல்லது, சிறப்பானதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் நாம் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கோவிலுக்கு போய் தான் நம்ம முருகப்பெருமானை நினைக்கணும்னு இல்லை, வீட்டிலிருந்தே நினச்சா கூட நம்ம கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். ஆனால் நாம் ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நினச்சிட்டு நம்ம வேண்டுதல்லாம் சொல்லி நாம் விரதம் இருக்கிறப்ப நிச்சயம் அது சீக்கிரம் நிறைவேறும். முன்னோர்கள் சொல்லி வச்ச வழிபாடு. ஏன்னா நம்ம வந்து சுப்பிரமணியருக்கு மிஞ்சின சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமாக பக்தர்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சுட்டு வர்றதுனால மக்களும் ரொம்ப விரும்பி கும்பிட்டு.